அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன் அம்மா பஅத். மேலான அன்பு சகோதர சகோதரிகளே, தினமும் உடலுறவு கொள்வதன் ஏற்படும் நன்மைகள் பற்றி தெரியுமா? நாம் தினமும் உடலுறவு கொள்வதால் நமக்கு எவ்வளவு நன்மைகள் ஏற்படும் என தெரிந்து கொள்ளுங்கள். திருமணமான ஒவ்வொரு தம்பதியினரும் பாலியல் வாழ்க்கை என்பது இயல்பு. சமீபத்தின் ஆய்வில் அத்தகைய சந்தர்ப்பங்களில் பாலியல் மற்றும் இளைஞர்கள் மற்றும் பெண்களுக்கு நல்ல இருதய உடற்பயிற்சிக்கு வழிவகுக்கும் என்று தெரிவிக்கின்றது. ஆம், பெண்களுக்கும் ஆண்களுக்கும் உடலுறவு மிகவும் நல்லது என்று கருதப்படுகிறது. உடலுறவு என்பது இருவருக்கும் ஒரு பயிற்சியாக நிரூபிக்க முடியும். மேலும் இது ஆண்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக கருதப்படுகிறது. உடல் ஈடு உடலுறவில் ஈடுபடுவது உங்களுக்கு பல பெரிய நன்மைகள் எவ்வாறு கொண்டுள்ளது என்பதை இப்போது நாங்கள் உங்களுக்கு சொல்லப் போகிறோம். உண்மையில் வழக்கமான உடலுறவு செய்வதன் மூலம் உடலை சாதாரணமாக பொருத்தமாக வைத்திருக்க முடியும். இப்போது அதன் நன்மைகள் அறிந்து கொள்வோம். நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்துகிறது. ஒவ்வொரு நாளும் உடலுறவில் ஈடுபடும் நண்ப நபர்களுக்கு வலுவான நோய் எதிர்ப்பு சக்தி இருப்பதாக கூறப்படுகிறது. கூடுதலாக ஒரு ஆய்வின்படி அடிக்கடி உடலுறவு கொள்ளும் நபர்கள் வாரத்தில் ஒரு முறை அல்லது இரண்டு முறை தங்கள் உமிழ்நீரில் அதிக அளவு இம்யூனோகுளோபுலின் ஏ வைத்திருக்கிறார்கள். அதே சமயம் உடலில் குறைவான செயலில் உள்ளவர்கள் தொடர்ந்து இம்யூனோகுளோபுலின் ஏ அளவை குறைக்க தொடங்குவார்கள். இரத்தம் அழுத்தத்தை சமப்படுத்துகிறது. செக்ஸ் ஆண்கள் மற்றும் பெண்களின் இரத்த அழுத்தத்தை குறைக்கும். ஆம், இன்றைய காலகட்டத்தில் மில்லியன் கணக்கான மக்களுக்கு உயர் இரத்த அழுத்தம் உள்ளது. கூடுதலாக சுய இன்பத்தை தவிர்த்து பாலிய பாலியத்திற்கு குறைந்த சிஸ்டாலிக் இரத்த அழுத்தத்திற்கும் இடையே ஒரு தொடர்பு இருப்பதாக பல ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. இது இரத்த அழுத்தத்தை குறைக்கும். இது தவிர தினமும் செக்ஸ் செய்தால் உயர் இரத்த அழுத்தம் குறையும். மாரடைப்பு அபாயத்தை குறைக்கிறது. இளம் வயதிற்கு செக்ஸ் நன்மை அளிக்கிறது. உண்மையில் பாலியல் ஈஸ்ட்ரோஜன் மற்றும் டெஸ்டோஸ்டிரோன் போன்ற ஹார்மோன்களின் அளவை கட்டுப்படுத்துகிறது மற்றும் இதயத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்கிறது. இதற்காக வாரத்திற்கு இரண்டு முறையாவது செக்ஸ் செய்ய வேண்டும். புரோஸ்டேட் புற்றுநோயை தடுக்கிறது. சமீபத்தில் ஆவின் உடலுறவின் ஈடுபடுவோர் மற்றவர்களை விட அல்லது சாதாரண உடலில் ஈடுபடுபவர்களை விட புரோஸ்டேட் புற்றுநோய்களை வாய்ப்பு குறைவாக இருப்பதாக காட்டுகிறது. இப்படி புரோசனமான வீடியோக்களை உங்களுக்கு தருவதற்காக காத்து கொண்டு இருக்கின்றோம். எனவே தயவு செய்து கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.